வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் சங்க இலக்கியம் பதிவு செய்து தந்திருக்கிற ஒரு சிறிய ஆனால் கூர்மையான அறிவியல் செய்தியை நமது பகுதியிலே பார்க்க இருக்கிறோம். முன்னீர் வழக்கம் மகடுவோடு இல்லை என்று தொல்காப்பிய நூற்பா ஒன்று சொல்கிறது. முன்னீர் என்றால் கடல் என்று பொருள். கடலிலே கடல் வணிகத்திற்காக செல்கிற போது பெண்களை உடனழைத்து செல்கிற பழக்கம் தமிழர்களிடத்திலே சங்க காலத்தில் இல்லை என்பதை அந்த தொல்காப்பிய நூற்பா சொல்கிறது. இந்த இடத்திலே நாம் முன்னீர் என்கிற சொல்லோடு இன்றைய சிந்தனையை நாம் பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். கடலை முன்னீர் என்று சொல்லுகிற அறிவியல் சிந்தனை தமிழர்களுக்கு இருந்திருக்கிறது. ஊற்று நீர், ஆற்று நீர், வேற்று நீர் என்ற மூன்றும் கலந்த நீர் கடல் நீர் என்பதை தமிழர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள். ஊற்று நீர் என்று சொன்னால் கடலுக்கு அடியிலே இருக்கிற ஆர்டீசியன் ஊற்றுகளிலிருந்து நாள்தோறும் வந்து கொண்டிருக்கிற அந்த நீரை குறிப்பது. ஆற்று நீர் என்று சொன்னால் ஆறுகள் அனைத்தும் கடலிலே வந்து கலந்து விடுகின்றன. கடல் என்பது நதிகளின் கல்லறை என்று ஒரு இடத்திலே கவியரசு நா. காமராசன் கருப்பு மலர்கள் நூலிலே குறிப்பிட்டிருப்பார். வேற்று நீர் என்றால் மழை நீர் என்பதை குறிக்கும். ஆக இந்த மூன்று நீரும் இணைந்து அடங்கியதுதான் கடல் நீர் என்று தெரிந்து வைத்திருந்தவர்கள் மிகச் செறிவான ஒரு சொல்லாடலில் முன்னீர் என்று தொல்காப்பியர் சொன்னார். புறநானூற்றினுடைய ஒரு பாடலிலே வெண்ணிக்குயத்தியார் இதே செய்தியை பதிவு செய்கிறார். நளி இரு முன்னீர் நாவாய் ஓட்டி வழி தொழில் ஆண்ட உரவோன் மருக. முன்னீரிலே என்று அறியப்படுகிற கடலிலே கப்பல்களையும் கலங்களையும் செலுத்துகிற வலிமை வாய்ந்த மரபிலே வந்தவனே என்று கரிகாற் பெருவளத்தானை வெண்ணிக்குயத்தியார் குறிப்பதிலிருந்து கடல் என்பது முன்னீரின் கலவை என்பதை தமிழர்கள் தெரிந்து வைத்திருந்தார்கள் என்ற சிந்தனையை இன்று உங்கள் செவிகளுக்கு பரிமாறி மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.